நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழும் இந்த ஐயர் அவருடைய மருத்துவமனைகளிலோ அவருடைய நிறுவனங்களிலோ பார்த்தீர்கள் என்றால் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எல்லா இனத்தை சார்ந்தவர்களுக்குமாக ஒரு தந்தையாக எப்படி தேச தந்தை இருந்தாரோ அதே போல பம்மல் தந்தையாக நம்முடைய வாழும் காந்தியாக நம்முடைய பம்மல் விஸ்வநாதன் ஐயா இங்கே அமர்ந்திருக்கிறார். அவருடைய நிறுவனத்தில் பணிபுரியும் சாதாரண ஒரு ஊழியர் நான். என்னை கூட சொல்லுவார், உனக்கு தான் பேச வரும்ல, எல்லா இடத்துலையும் நீ பேசணுமா, நீ வா வரணுமா. நான் இன்று ஒரு சின்ன அரசியல்வாதி. இந்த அரசியல்வாதியாக நான் ஆவதற்கும் முக்கியமான காரணம் அவர்தான். இப்படியெல்லாம் பெண்கள் இங்கேயே உட்காரக்கூடாது, நீ எதுக்கு இங்கேயே உட்கார்ந்துருக்க, போய் நாட்டுக்காக ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை மோட்டிவேட் பண்ணி விரட்டுறதும் அவர்தான். இந்த நேரத்தில் எல்லாரும் முன்னாடியும் நான் கேட்டுக்கிறேன், இந்தியாவில் பல விருதுகள் வழங்கப்படுகிறது. நம் வாழும் காந்தியாக நம்மளுடைய வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய பம்மல் விஸ்வநாதன் ஐயா பத்மஸ்ரீ போன்ற விருதுகளை வழங்குவதற்கு இங்கு யாராவது இருந்தால் அத்தனை பேரும் சேர்ந்து நாம் அவர் அவருக்கு பிடிக்காததெல்லாம் நாம் வாங்குவதற்கு நம்ம ஆவணம் செய்ய வேண்டும்.